எவ்வளவு தடைகள் வந்தாலும் யார் என்ன விரும்புறீங்களோ அதைத்தான் படிக்கணும், அந்த தொழில் தான் செய்யணும்னு சொல்றாரு. நீட் மட்டும்தான் உலகமா, அதை தாண்டி எவ்வளவோ இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பேசினாரு. இப்ப வந்து எந்த தடைகள் வந்தாலும் விரும்பினதை படிங்க. அப்போ நீட் விரும்பினது இல்லையா? இதுதான் அவரு இப்படிதான் ஒவ்வொரு முறை வந்து பிள்ளைங்களை மாணவர்களை குழப்பறதுவே அவருடைய வேலையா வச்சிட்டு இருக்காரு. யாரு சாதி மதத்தை சொல்லி பிரிவினையை ஏற்படுத்துறாங்க அதை சொன்னாரா? சொல்ல மாட்டாரு, அதெல்லாம் சொல்ல மாட்டாரு. அதை தான் நம்ம முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறோம் இல்லையா? வேண்டாம், குப்பை, அசிங்கம் வேண்டாம்னு சொல்லி தூக்கி எறிஞ்ச ஒண்ண அது போட்டா என்ன தப்புன்னு சொல்லி கேக்குறல்ல, நீ எப்படியா மட்ட ஒரு சைமனா இருப்ப? பெரியார திட்டி எதிர்ப்பு ஓட்டெல்லாம் அங்க போய் கொண்டுட்டு போய் சேர்க்கறதுக்கு ஒருத்தரை இறக்குமதி பண்ணியிருக்கிறாங்க. நீங்க எத்தனை ரூபத்துல அனுப்புனாலும் அந்த சங்கி நாத்தம் எங்களுக்கு ரொம்ப கிளியரா தெரிஞ்சிருக்கும். இந்த